அடுத்ததாக பணமே என்ற தலைப்பில் திருமதி நித்யாதேவி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பேசிட்டாங்க. எல்லாம் ஒரே வீடியோ.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம்.
சுரம்பாக்கா சுரம்பாக்கா அவங்க ஃபோன் விட்டுக்கிறோம்.
ஆக்சுவலா ரொம்ப அழகா பேசுனாங்க, ரொம்ப உணர்வுபூர்வமா பேசுனாங்க.
அப்படியே கேட்குறீங்களா?
அப்படி உணர்வுபூர்வமா பேசுறதால மட்டும் அவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு ஆகிட போறது இல்லை.
அப்படியே கேட்குறீங்களா? ஆ, அப்படியே வைக்கட்டா? ஆ, அப்படியே வைக்கிறேன்.
எப்படி எப்படி பாசம் மட்டும் போதும் பெண், பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? அதை வாங்கினவர் சும்மா, அது எழுதினவர் சும்மா எழுதினாரா, இல்ல அதுல நடிச்சவங்க சும்மா நடிச்சாங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் சும்மா இதுல இருந்தே தெரிஞ்சில்ல, எல்லாம் எல்லாத்துக்கும் பணம் தான் முக்கியம். ஆக்சுவலாக நடு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஓல்டேஜ் ஹோம், சீனியர் கேர்னு சொல்லுவாங்க, முதியோர் நல காப்பகம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் அங்கே போயிருந்தேன். அங்கே இருந்த மக்கள் எல்லாரையும் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு வயதான தம்பதி ஒருத்தங்க இருந்தாங்க. எனக்கு சரி அவங்க கிட்ட பேசி தான் பார்க்கலாமே, என்ன பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு, அவங்களோட மனக்கவலை ஏதாவது சொல்றாங்களா, ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் பேச்சு துணைக்கு ஆள் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
கேட்குதா? கேட்குதா இல்லையா?
சரி போய் பார்க்கலாம், அவங்க கூட பேசி பார்க்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தேன்.
நான் ஃபோனை முடியாது, ஃபோனை முடியாது.
அப்போ நான் நினைச்சேன் அவர் கஷ்டமா சொல்லுவார் ஏதாச்சும் அப்படின்னு நினைச்சேன். நான் உங்களுக்கு இங்க எப்படி பாத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன்.
நான் கிட்ட வைக்கிறேன்,
என்னை இங்க ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, என்னோட பெத்த புள்ள என் கூட இருந்தா கூட அவங்க இங்க எனக்கு இந்த இந்த மாதிரி பாத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே பாக்குறாங்க.
அப்படியே. ஆ, சரி.
எனக்கு டாக்டர்ஸ் எல்லாம் ஆன் டைம் வராங்க, என்னை ரெண்டு பேர் ஷிஃப்ட் பேசிஸ்ல பாத்துக்கிறாங்க, எனக்கு தேவையான ஃபுட்டு கொடுக்குறாங்க, எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கெல்லாம் வழி பண்ணி விடுறாங்க, அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, யார் இவ்வளோ பண்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், இதுக்கு நீங்க ஏதாவது பே பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே அதுக்கு சொன்னார் அவரு, ஆமா நான் மாசம் வந்து ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் எனக்கும் என் மனைவிக்கும் சேர்த்து பே பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம். அப்பதான் நான் அப்ப அவர் அதுவும் சொன்னது மட்டும் இல்லாம அவர் சொல்றாரு, என் பையனும் என்னோட ரெண்டு பையங்களும் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு அவங்களுக்கு இங்க வந்து என்ன பாத்துக்க நேரம் இல்லை, என்னால என்னோட உடம்ப வச்சுக்கிட்டு அங்க போக முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து வீல் சேர்ல இருந்தார். ஸோ என்னால என்னோட உடம்ப வச்சுட்டு அங்க போய் இருக்க முடியாது. அதால நான் எனக்கு என் பென்ஷன் எல்லாம் வருது, அங்கேயும் பாருங்க பணம் இருக்கு, அவர் சம்பாத்தியத்தோட பணம் இருக்கு. அதால ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் பே பண்றது எனக்கு பெரிய விஷயம் இல்ல. ஸோ நான் ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் பே பண்ணிட்டு இங்க சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இதை தான் கண்ணதாசன், இதே நம்ம யாராவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஸோ நமக்கும் பணம் வேணும். இதை தான் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் இல்லாத மனிதருக்கு சொந்தம் எல்லாம் துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து என்ன அப்படின்னா, ஐயா உங்களுக்கு பிடிச்ச திரைப்பட நடிகர் யாருங்க ஐயா?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிவாஜியும் பத்மினியும் பிடிக்கும்.
இங்க நிறைய
நடிகர் மட்டும் தான் நடிகை சேர்த்து சொல்றேன். ஐயா இன்னும் குசும்பு போல பாருங்க, ரிட்டையர் ஆகி கூட.
பிரிக்க கூடாது இல்லை.
இங்க நிறைய பேருக்கு ரஜினிகாந்தையும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சூப்பர் ஸ்டார் இது எல்லாமே நம்ம சொல்றோம். அவருக்காக நிறைய பாலாபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஒரு முறை தான்
நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு யாராவது வருவாரா? அவரு
சிறிய தந்தை கொடுத்ததுன்னு
வரவே மாட்டார்,
வரவே மாட்டாரு. அப்படியே வராரு, ஒரு பேச்சுக்கு சொல்ற வரமாட்டாரு. அப்படியே வராருன்னு நினைச்சு வந்தாலுமே அவர் குடும்பத்தோட வருவாரா?
மாட்டவே மாட்டார்,
நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எதிரணி தலைவர் தான் சொல்றாரு அது எல்லாத்துக்கும் பதில். அவர் குடும்பத்தோட வராருன்னே வச்சுக்கோங்களேன், டான்ஸ் எல்லாம் ஆடுவாரா?
கண்டிப்பாக.
மாட்டவே மாட்டார்.
ஆனா இதெல்லாம் நடந்தது எங்க நடந்தது?
அம்பானி
அம்பானி
ஏன் அங்க பணம், அங்கேயும் பணம் தான் பேசுது. சரி, இது அதுல நம்ம ரஜினிகாந்த் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய நாட்டுல இருந்து, நம்ம நாட்டுல இருந்து, வெளிநாடுகள்ல இருந்து பல முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்தாங்க. எல்லாருமே வந்து பரிமாறலாம் செய்யறாங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம யாருமே பண்ண அந்த மாதிரி யார் வர்றதே பெரிய விஷயம். அந்த மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பணம் தான் காரணம்.
பத்து மணி ஸ்டார்ட் ஆச்சா?
அதுக்கு அடுத்து வந்து
பத்துக்கு ஸ்டார்ட் ஆச்சு, பத்து மணிக்கா?
இங்க நம்ம குழந்தைங்க சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து ஏரோப்ளேனை பார்த்தா ரொம்ப எக்ஸைட் ஆகும் இல்லையா? இப்ப நம்ம நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் பாசம் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வானத்துல போகிற ஏரோப்ளேனை அண்ணாந்து பார்த்து ஆ ஏரோப்ளேன் போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷம் தான் பண்ண முடியும். ஆனா அந்த ஏரோப்ளேன்ல பறக்கணும் அப்படின்னா பணம் தான் தேவை.
யூடியூப்பில் வேணுமா?
அதால பண பணம் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையை அனுபவிச்சு வாழலாம்.
யூடியூப்புக்கு
பணம் இல்லை அப்படின்னா வாழ்றது கஷ்டம். நம்மளோட தலைப்பு வாழ்க்கைக்கு தேவை பணமா பாசமா. ஐயா சொன்னாரு, அவரை அழக அகர முதலி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், ஒரு அகராதி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அந்த அகராதியில பணம் முதல்ல வருமா, பாசம் முதல்ல வருமா?
அகராதி பிடிச்சவனு கிராமத்தில் பேசுவாங்க. ஆனால் அகராதி பிடிச்சவன் இல்லை, அகராதி படித்தவன் என்பதை பாமர மக்கள் அகராதி பிடிச்சவன் சொல்லிட்டாங்க.
மாற்றி விட்டார்கள். மாற்றி
ஆனால் அகர வரிசையில் முதல்ல பணம், ரெண்டாவது பாசம்னு வருது. அதனால் அதை எழுத்து முறையில் அகர வரிசையில் வருதே தவிர இதுதான் முதல்ல ஒருத்தன். நான் என்ன சொல்கிறேன், முதல் பந்தியில் உட்காரவனுக்கும் லட்டு வைக்கிறாங்க, கடைசியில் உட்காரவனுக்கும் லட்டு வைக்கிறாங்க.
தீந்து போயிடும் ஐயா.
அதை நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் கேட்குற மாதிரி அகராதியில் முன்ன வருதா பின்ன வருதான்றது ஆ ரைட்டு அது ரைட்டு.
என்ன எனக்கு அகராதி பிடிச்சிருக்கு ஐயா.
உங்களுக்கு பேச்சை தொடரலாம். கருத்து புரிஞ்சுதுங்களா?
பாசத்துக்கான மீனிங் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல கூட பாருங்க, பாச கயிறு, குத்துற ஊசி, அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
பாஸ்
ஆனா பணத்தை பத்தி சொல்றப்ப செல்வம் அப்படி எல்லாம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஐயா, கள்ளப்புலியூர்ல மொத்தம் எத்தனை வீடு இருக்குங்க ஐயா?
அறுபது வீடுன்னு சொல்லுவாங்க,
அதுல எத்தனை வீடு பூட்டி இருக்கு, எத்தனை வீடு திறந்துருக்கு?
ஃபிஃப்டி பர்சன்ட் மூடியாச்சு.
ஃபிஃப்டி பர்சன்ட் முடியாச்சு. அவங்க எல்லாம் எங்கெங்க ஐயா போயிட்டாங்க?
பணம் சம்பாதி.
மைக்ரேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இடம்பெயர்தல் சொல்லுவாங்க.
குடி குடிபெயர்தல். ஆ, இடம்பெயர்தல், குடிபெயர்தல்.
சென்னை, பெங்களூரு அப்படியே வெளியில் கிளம்பிட்டாங்க.
ஆ ஆ ஏங்க ஐயா போனாங்க?
For the reason of education.
ம்
அப்புறங்க ஐயா எஜுகேஷனுக்கு அப்புறங்க ஐயா?
ஏணி
ஆ, ஏனி ஏனி நம்ம வீ நம்ம ஊர்ல எல்லாமே அப்படிதான் இல்லையா?
ம்
ஒரு முந்தைய தலைமுறை மக்கள் தான் இப்போ ஊர்ல இருக்காங்க. அடுத்த தலைமுறை இப்போ இளம் தலைமுறையினர்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா சிட்டி சைட்ல இருக்காங்க. அவங்க எதுக்காக அங்க போயிருக்காங்க? ஏன் நீங்க போகாதீங்க, இங்கேயே இருங்க, நம்ம எல்லாம் பாசமா ஒன்னா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு வாழலாம்னு யாராவது சொல்லியிருக்கோமா? சொன்னதே கிடையாது. உடனே நம்ம என்னது ஃபர்ஸ்ட் கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் நகரத்தை நோக்கி போறாங்க, நகரத்துல இருக்கிறவங்க எல்லாம் பெருநகரங்களை நோக்கி போறாங்க. சிலர் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நாடு விட்டு நாடு தாண்டி, கண்டம் விட்டு கண்டம் தாண்டி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? பணம். பணத்தை தே- அதாவது வாழ்க்கையோட இலக்கே என்ன அப்படின்னா அடுத்தடுத்த நோ- அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய்கிட்டே இருக்கிறது தான். இங்க எதுவுமே ஸ்டாப் பண்ண போறது கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம போகணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு அதுக்கு முக்கிய தேவை பாசம் கிடையாது, பணம் தான். இப்ப எந்த பெற்றோராவது தாம் பட்ட கஷ்டத்தை தன்னோட பிள்ளைகள் படட்டும் அப்படின்னு நினைப்போமா? கண்டிப்பா நினைக்க மாட்டோம் இல்லையா? என்னை விட நான் பட்ட கஷ்டத்தை விட என் பையன் எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அதுக்காக நாம படிச்சு முடிச்சுட்டு இரு- முடிக்கிற பையனை, ஐயோ நீ வேலைக்கெல்லாம் போகாத, நீ ஏன் கஷ்டப்படணும், நீ வீட்டிலே இரு, நம்ம எல்லாம் பாசமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம். அப்புறம் பொண்ணு வேற கிடைக்காது இந்த காலத்துல. அதனால என்ன அப்படின்னா இந்த காலகட்டத்துல இப்ப அவங்க சொன்னதெல்லாம் வந்து ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கால நடைமுறை வாழ்க்கைக்கு அது எதுவுமே உதவாது. நடைமுறை வாழ்க்கைக்கு இந்த காலகட்டத்துக்கு எது தேவை, பணமா பாசமா அப்படின்னு கேட்டா பணம் தான் தேவை இல்லையா? இப்போ எங்க போனாலுமே வந்து எல்லாம் பணமயமா தான் இருக்கு. ஒரு அட்மிஷன் வேணும், காலேஜ் அட்மிஷன் வேணும், இல்ல ஸ்கூல் அட்மிஷன் வேணும், இல்ல நம்ம ஓட்டு வாங்கணும் அப்படின்னா கூட ஓட்டு எலெக்ஷனுக்காக சேர்ற கூட்டம்லாம் தானா சேர்ந்த கூட்டமா? இல்ல இல்ல, ஆட்சியே பணத்தை வச்சுதான் ரன் ஆகுது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு பணமயம் அப்படியா தான் இருக்கு. இதை தான் கண்ணதாசன் வந்து ஒரு வரியில கூட சொல்லியிருப்பாரு, பெட்டியிலே பணம் இல்லை, பெத்த பிள்ளை சொந்தம் இல்லை. உன்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா உன் பையன் கூட மதிக்க மாட்டான், விட்டுட்டு போயிட்டே இருப்பான், யாருக்கும் கேர் கிடையாது. இது இப்ப மக்கள் அப்படி இல்லை. அடுத்தடுத்த நாட்கள் இன்னும் அவங்க எதிரணியில இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னா, இன்னும் ஆஹ், ஹைதர் அலி வந்தாரு, மர அசோகர் வந்தாரு, மரத்தை நட்டாரு, அந்த காலத்துல இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பாசம் பெருசா தான் தெரியும். ஆனா இப்ப நடைமுறை வாழ்க்கைக்கு கண்டிப்பா பணம் தான் முக்கியம். அடுத்து வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இவங்களை எதிரணியில இருக்க மாதிரி நல்லா பேசுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து அப்படியே உணர்ச்சி பூர்வமா பேசுறதுக்கெல்லாம் பாசம் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கேட்க கேட்க பா இன்னும் பேசிக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஆனா நிதர்சனம் என்ன அப்படின்னா பணம் தான் முக்கியம். வாழ்க்கையை வாழணும், அனுபவிச்சு வாழணும் அப்படின்னா அவங்க அவங்களே சொ- சொன்னாங்க இல்லையா, செத்த பிறகு நம்ம என்ன பணத்தையா கொண்டுட்டு போக போறோம் அப்படின்னு. ஸோ ஆனா வாழும்போது பணம் தேவை இல்லையா? அதுக்காக எப்பவுமே வந்துட்டு வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு பணம் தேவை. இதை தான் வந்துட்டு பாரதியார் சொல்லியிருப்பாரு, பணத்தினை பெருக்கு. அவர் எங்கேயும் சொல்லல பாசத்தினை பெருக்கு அப்படின்னு, புதிய ஆதிச்சு புதிய ஆத்திச்சூடியில சொல்லியிருக்காரு பணத்தினை பெருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வழியில, அந்த தமிழர்களோட வழியில வந்த நம்ம நடுவரும் என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, பணம் தான் வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு சொல்லுவாருன்னு நம்பி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.
அவர்களே, உங்களின் அன்போடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே சொல்ல நினைக்கிறேன். இடையிடையே பேசி அவர்கள் கூறிய கருத்துக்களை எடுத்து கூறுவது ஒரு பொது இயல்பு. ஆனால் அவர்களுடைய இருவருடைய பேச்சும் நான் வந்து குரலாசிரியரை இங்கே எடுத்துக்கொள்கிறேன். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருவால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் அந்த இடத்திலிருந்து சாயாமல் இருப்பதற்காக ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இடையிடையே நான் சொல்லுகின்ற பொழுது சில கருத்துக்களை சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்று சிந்திக்கின்றேன். அதற்கு காரணம், இருவருமே தவறான எண்ணத்திற்கு செல்லக்கூடாது. நம்ம பக்கம்தான் தீர்ப்பு சொல்லுவார், நம்ம பக்கம்தான் தீர்ப்பு சொல்லுவார் என்ற எண்ணத்துக்கு அவர்கள் வரக்கூடாது என்பதற்காக இலக்கியத்திலிருந்து ஒரு சான்று சொல்ல வருகிறேன். இவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த பிள்ளையை பெற்றா கண்ணீர் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா அப்படின்னு வரும் அந்த பாட்டில். ஆகவே அந்த பணம் இருந்தால்தான், பெட்டியிலே பணம் இல்லை பெத்த பிள்ளை சொந்தம் இல்லை அப்படின்வாங்க. அது கூட எதை அடிப்படையாக வைந்தது என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று அவர்களுக்காக ஒரு சான்றை சொல்கிறேன். என்று சொன்னால் இடையிடையே இப்படி ஒரு கருத்து விமர்சனம் இல்லை என்று சொன்னால் தீர்ப்பு சொல்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப இடையூறு ஏற்படும். ஏன்னா எவ்வளவோ கருத்துக்கள் சொல்ல வேண்டும், இவர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். இரண்டு தரப்பாருடைய கருத்துக்களும் என்கிட்ட இருக்குது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அதை ஒரு கற்ற புலவன் உரை எழுதுகின்ற பொழுது எழுதுவான். உரை எழுதுகின்ற வல்லார் வாய் கேட்டு உணர்க, இந்த மாதிரி சொல்லலாம் வேணான்றாங்க ஒரு சிலர். இந்த வல்லார் வாய் கேட்டு உணர்க யார் கேட்டால் கற்றறிந்த சான்றோர்கள் சொல்லை கேள் என்பதுதான் அதனுடைய பொருள். ஆகவே இப்படிப்பட்ட பொருள் நிறைந்த ஒரு கருத்துக்களை இந்த அவையில் சொல்ல வேண்டும் என்று மீண்டும் உங்கள் இரு அணியினரையும் மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நித்யா அவர்களுக்கு
ஹலோ.
பணத்தை பற்றி பேசிய
இந்த பட்டிமன்றத்திலே பணத்தை பற்றி அருமையாக கேள்வி பதில் நரை நடைமுறையிலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய நித்யா அவர்களுக்கு அவருடைய சித்தப்பா அவர்கள் பணத்தின் மூலம் தன் பாசத்தை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இந்த நேரத்தில் நடுவர் அவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த நேரத்துக்கு அது பாசத்துக்கு பேசினாலும் சரி, பணத்துக்கு பேசினாலும் சரி, தங்களுடைய அன்பை பணத்தின் மூலம் மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும் என்பதை இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தங்கள் கருத்திலே வைத்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாசம் இருந்தால்தான் பணம் வெளியே வருது.
என்ன வருமா? பாசத்தால் தான் பணமே.
நன்றி நண்பர் அவர்களே.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.